ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் முருகன் இப்போது உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறேன் தங்கமே. இதை முழுவதுமாக கேட்ட மூன்றே நாட்களில் அதிசயம் நடக்கப் போகுது. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். அதில் சந்தோஷம் நிம்மதிகளை விட கஷ்டமும் கண்ணீரும் மட்டுமே இருப்பதை என்னால் உணர முடிகிறது. நானும் உன்னை பல வழியில் பல தடவை சந்தித்து விட்டேன். ஆனால் நீ கண்டும் காணாமலும் போய்கொண்டிருக்கிறாய். இந்த பதிவினை முழுவதுமாக கேள். உன் வாழ்வில் ஒரு திடீர்னு ஒரு மாற்றம் நிகழப்போகுது. நான் ஒருபோதும் பொய் சொல்லவும் மாட்டேன். உன்னை நெருங்கி வரக்கூடிய ஆபத்துக்களையும் உனக்கு இருக்கு உனக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களையும் தீர்க்காமல் விட்டுவிடவும் மாட்டேன். உனக்கான கால நேரம் கூடி வந்து விட்டது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான நல்ல நேரம் இந்த நேரம்தான். கண்மணியே, உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ள வேண்டும் என முயற்சி செய்தால் தானே மன வலிமையும் நம்பிக்கையும் உனக்குள் அதிகரிக்கும். அதைத்தானே நான் இத்தனை காலமாக சோதனை செய்து கொண்டிருந்தேன். இது தேவையான அளவிற்கு பக்குவப்பட்டு விட்டாய். உன் மனதில் தைரியம் பிறந்து விட்டது, துணிவு கூடிவிட்டது, நம்பிக்கை கூட அதிகரித்து விட்டது. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார். உன் வாழ்வில் பல மாற்றங்களை நிகழச் செய்வேன். செல்வமே, நீயே உன்னை பலவீனம் என்று நினைப்பதே மிகப்பெரிய பலவீனம். தீப்பெட்டியின் கடைசி குச்சியில் இருக்கும் கவனம் முதல் குச்சியில் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாமே. நீ வெற்றி பெற வேண்டும்னா செவிடனாக இரு. மற்றவர்கள் உன் மீது வீசும் கற்களை உனக்கான படிக்கல்லாக மாற்றிக்கோ. என் விருப்பத்தை உன் விருப்பத்திற்கு எதிராக தீர்மானித்து விடாதே. தனிமையில் இருக்கிறாய் என்பதை நினைத்து தளர்ந்து விடாதே. உனது பலம் தனிமைதான். உன் கூட நீ தனிமை என்று நினைத்தால் கூட அதை நான் தப்பு என்று சொல்ல மாட்டேன். நீ தனிமையாக இருக்கிறாய், ஆனால் உன்னுள் இந்த முருகன் இருக்கிறேன். செல்வமே, கோபத்தால் சாதிப்பதை விட பொறுமையால் ஒருவன் அதிகம் சாதிப்பான். நல்லா தெரிஞ்சுக்கோ. வலி ஒரு மனிதனை வீரனாக வடிவமைக்கும். அன்பின்றி உன்னால் வாழ முடியாது என்று கூறுவார்கள். அன்பை விட ஆக்சிஜன் மிகவும் முக்கியமானதுன்னு நினைச்சுக்கோ தங்கமே. உன் பலத்தை அறிய ஆயிரம் பேருடன் சண்டையிடு. உன் பலவீனத்தை அறிய அரை மணி நேரம் தனித்திரு, போதும். திரும்பவும் சொல்கிறேன், உன் பலத்தை அறிய ஆயிரம் பேருடன் சண்டையிடு, தப்பில்லை. உன் பலவீனத்தை அறிய அரை மணி நேரம் நீ தனிமையில் இருந்தாலே போதும். அதைத்தான் தனித்திரு என்று சொல்கிறேன். விசுவாசம் ஒரு விலை உயர்ந்த பரிசு. அதை மலிவான மக்களோடு எதிர்பார்க்காதே. அவர்கள் மலிவான மக்கள், நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை திரும்ப திரும்ப கேள். உன் மனம் பக்குவப்பட்டுவிடும். வலிகள் எப்போதும் கண்ணீராய் வெளிப்படாது. அது ஒரு சில நேரங்களில் புன்னகையாக வெளிப்படும்.
உன் பெயரை நினைவில் வச்சு கூட கூட இந்த உலகத்திற்கு ஒரு காரணத்தை கொடுப்பதே உன் உண்மையான வெற்றி. நல்லவனாய் இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சிக்காதே. அதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை குழந்தையே. ஏன் உனக்கான கதவு திறக்கவில்லை என்று புலம்புகிறாய்? உனக்கான கதவு திறக்கவில்லை என்றால் உனக்கென ஒரு வழியை உருவாக்கு. பொறுமையை கைபிடி. நிச்சயமாக நீ தேர்ச்சி பெற்று வெற்றி பெற்று விடுவாய். உன்னை மகிழ்வித்த ஒன்றிற்காக நீ ஒருபோதும் வருந்தாதே. யோசித்துத்தான் பாரேன். ஒரு பையன் ஆணவமாக இருந்தால் கம்பீரன் என்று கூப்பிடுவார்கள். ஆனால் பெண்களை அந்த உலகம் எப்படி கூப்பிடும்? திமிர் பிடித்தவள் என்று கூப்பிடுவார்கள். அப்படி கூப்பிட்டாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று இரு. எனக்கு பின்னாடி பேசுறவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு. ஏன்னா அவனுக்கு முன்னாடி போறது நீதான் தங்கமே. உருவத்துக்குத்தான் முக்கியத்துவம் என்றால் யானைதான் காட்டுக்கு ராஜாவாக இருக்கும், உண்மைதானே? முடியுமானால் மற்றவங்களை விட அறிவாளியாக இரு. ஆனால் அதையும் அவர்களிடம் சொல்லாதே. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம், திமிர் எப்போதும் வச்சுக்கோ. யாருக்காகவும் எதற்காகவும் எதையும் எப்போதும் இழக்கக்கூடாது இந்த முருகனின் பிள்ளை. என்னை பிடிக்காதவர்களை வெறுக்க எனக்கு நேரம் இல்லை, இப்படித்தான் சொல்லிப்பாரேன். ஏன்னா என்னை பிடித்தவர்களை நேசிப்பதில்தான் நான் பிஸியாக இருக்கிறேன் என்று சொல்லு. நீ வெற்றி பெறுவதற்காக பிறரை தோற்கடிக்க ஒருபோதும் நினைக்காதே. தலை சாயும் நிலையே வந்தாலும் தன்மானத்தை என் பிள்ளை ஒருபோதும் இழக்கக்கூடாது. நீ நீயாக இரு. நீ நீயாக இருப்பதால் பல பேருக்கு பிடிக்காது, பரவாயில்லை, இருந்துட்டு போகட்டும். செல்வமே, நான் என்ற எண்ணத்தை அறுத்து விடு. எல்லா உயிர்களையும் சமமாக நேசிக்க கற்றுக்கோ. உன் வாழ்வில் மிக உயர்ந்த நிலைக்கு நிச்சயமாக நீ வருவாய். எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது, எப்படி நடக்கிறது, என்ன செய்வேன் என தெரியாமல் தானே உன் வாழ்விலும் குடும்பத்திலும் பல விஷயங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்ல வழிகாட்ட, நல்லது நடத்தி கொடுக்க உன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. மனதை அமைதியா வச்சுக்கோ. கலங்கிய குளத்திலிருந்து தெளிவான முடிவு கிடைக்காது. அதுபோல் கலங்கி போயிருக்கும் உன் மனதிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்தி தெளிவான நிலைக்கு கொண்டு வா. பக்குவப்பட்டுக்கோ. உன் பிரச்சனைக்கு காரணமாக யார் இருந்தாலும் இப்போது அவர்களை பற்றி யோசிக்காதே. பிரச்சனை வரும்போது சற்று தியானத்தோடு அமைதியாக இரு. மனதை லேசாக்கு, மனதை பதற்றமாக்கி கொள்ளக்கூடாது. எல்லா விஷயங்களையும் இந்த முருகன் நான் சரி செய்து விடுவேன். நீ எதை பற்றியும் சிந்தித்து சிந்தித்து கவலைப்பட்டு யோசித்து யோசித்து நேரத்தை வீணாக்க கூடாது.
எந்த ஒரு விஷயத்தையும் நீ சிந்திப்பதற்கும் உன்னுடைய எதிரியானவர் சிந்திப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. உனக்கும் உன் எதிரிக்கும் வித்தியாசம் உள்ளது என்றுதான் சொல்கிறேன். அவர்கள் உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் தானே உன்னை பற்றி குற்றம் குறைகளை அடுக்கிக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன் முன் பேச மாட்டார்கள். இனிக்க இனிக்க உன் முன் பேசுவார்கள். அங்க கக்க கக்க விக்க விக்க உன்னை தூற்றுவார்கள். அதையெல்லாம் கவலைப்படாதே. சீ, அவர்களுடைய குணம் இப்படித்தான் என்று நினைச்சு ஒதுங்கிக்கோ. அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. நீ ஒருவர் பேசியதை நினைத்து நினைத்து குமுறினால் உனக்குத்தான் மன அழுத்தம். ஒருவர் பேசிவிட்டார் என்று அடுத்தவரிடம் நீ போய் சொல்ல சொல்லத்தான் உன்மேல்தான் குற்றமாகிவிடும். அவர்கள் நன்றாகத்தான் இருப்பார்கள். உன்னை பழி பேசியவர்கள் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் கண்டிப்பாக கஷ்டப்படுவார்கள். அது வெளியில் தெரியாது. நீ பயப்பட்டு விடக்கூடாது, பதறக்கூடாது. உன்னை பற்றி குற்றம் குறைகளை அடுக்கிக் கொண்டேதான் போவார்கள். அவர்கள் குணம் அதுதான். நன்றாக பேசி பழகி பழகியவர்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்போது எதிரி போல நடந்து கொள்கிறார்கள். உண்மைதானே? யார் எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும். என் தங்க பிள்ளையான நீ இப்படியே இருந்துவிடு. காரணம் இல்லாமல் உன் முருகன் இதை சொல்லவில்லை. நீ இப்படியே இரு. உனக்குள் உள்ள நல்ல குணம் நான் பார்த்து விட்டேன். அப்படியே இரு. பின் அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? உனக்குள் உள்ள நல்ல எண்ணத்தை பார்த்தேன், உனக்குள் உள்ள நல்ல செயலை பார்த்தேன், உனக்குள் உள்ள நல்ல குணத்தை பார்த்தேன். நிறைய இருக்கிறது, ததும்பி இருக்கிறது, பொதிந்து இருக்கிறது. ஆனால் மற்றவர்கள் இப்படி இருக்கிறார்களே என நினைத்து உன்னை நீ மாற்றிக்கொள்ளக்கூடாது என் பிள்ளை. அவர்கள் செய்த செயலுக்கு மறுபடியும் செய்ய வேண்டும் என நினைத்து பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. நீ என் பிள்ளை, என் பேச்சை கேட்பாய் என்று நினைக்கிறேன். பல தடவை கூறியும் நீ என் பேச்சை கேட்கவில்லை. இதுதான் நான் உனக்கு தரும் இறுதி வாய்ப்பு. இந்த பதிவை திரும்ப திரும்ப கேள். உனக்காகத்தான் மறுபடியும் மறுபடியும் வருகிறேன். பார்க்காமல் செல்லாதே. கேட்டுவிட்டால் திரும்பவும் கேள். அடுத்தவர்களுக்கும் இதை நீ சொல் தங்கமே. இந்த பதிவினை அடுத்தவர்களுக்கும் காண்பினி. அவர்களும் மாறிக்கொள்வார்கள். உலகில் உள்ளவர்கள் அனைவரும் நல்லவர்களாக மாற மாற நல்லது நடக்கும். நீ என்ன நினைக்கிறாயோ அது நடக்கும், நிச்சயம் நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.